Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசாவின் அப்டேட்டுகளில் மிக முக்கிய செய்தியாக இருப்பது இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, அதனுடைய முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காலந்த், இவர்கள் இருவருக்கும் எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கின் முடிவாக தீர்ப்பாக இந்த இருவருக்கும் எதிரான பிடிவாரண்டை, கைது வாரண்டை சர்வதேச நீதிமன்றம் தற்போது பிறப்பித்திருக்கிறது. நீண்ட எதிர்பார்ப்பிற்கு பிறகு சர்வதேச நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல இந்த காலந்த் மற்றும் நெதன்யாகுவிற்கு எதிராக போர்க்குற்றங்கள் செய்ததற்குரிய சான்றுகள் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இவர்கள் போர்க்குற்றவாளிகள் என்பதை நிரூபணம் செய்வதற்குரிய ஆதாரங்கள் ஏராளமாக இருக்கிறது. எனவே இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், இவர்கள் போர்க்குற்றவாளிகள் என்று ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றம் சொல்லி வந்ததற்கிணங்க தற்போது இந்த இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்று இந்த இருவருக்கும் எதிரான பிடிவாரண்டை பிறப்பித்திருக்கிறது சர்வதேச நீதிமன்றம். இதை உண்மையான மனிதநேயமிக்கவர்கள் வரவேற்றிருக்கிறார்கள். ஹமாஸ் இந்த தீர்ப்பை வரவேற்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்தியில சர்வதேச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். இதுபோல உலகின் ஒவ்வொரு நாடுகளும் வரவேற்க வேண்டும். உலகின் ஒவ்வொரு நாடுகளும் அந்த இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக, இஸ்ரேலில் போர்க்குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், நெத்தன்யாகுவை கைது செய்ய வேண்டும், தனிமைப்படுத்த வேண்டும் என்று ஹமாஸ் சொல்லியிருப்பது போல பிரான்சும் சொல்லியிருக்கிறது. சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம், அந்த தீர்ப்புக்கு இசைவு தெரிவிக்கும் விதத்தில் நாங்கள் நடந்து கொள்வோம் என்று பிரான்ஸ் சொல்லியிருப்பது போல அயர்லாந்தும் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறது. ஹோலந்து உட்பட பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் இந்த தீர்ப்பை வரவேற்று, எங்கள் நாடுகளுக்குள் இந்த இஸ்ரேல் பிரதமர் வந்தால் நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்திற்கு மதிப்பளிக்கும் விதத்தில், அதனுடைய அந்த உத்தரவை செயல்படுத்துகின்ற விதத்தில் நாங்கள் அவரை கைது செய்வோம் என்று சொல்லியிருக்கிறது. இது உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை, இஸ்ரேல் பிரதமருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை, அதனுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை இது உருவாக்கி இருக்கிறது. அதனால இஸ்ரேல் இந்த தீர்ப்பின் மூலமாக கொதித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு கருப்பு நாள், இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் ஒரு கருப்பு நாள் என்று இஸ்ரேல் அறிக்கை விடும் அளவிற்கு இந்த தீர்ப்பினுடைய பாதிப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளையும் அவமானத்தையும் கேவலத்தையும் உருவாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் அமெரிக்கா இந்த தீர்ப்புக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வெளியிடவில்லை. அது அடுத்து ஜனவரியில் இருக்கக்கூடிய புதிய அரசாங்கம் எந்த அடிப்படையில் செல்கிறதோ அந்த அடிப்படையில் தான் இது பற்றிய விஷயங்களை நம்ம அறிய முடியும். ஆக இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில தான் யாரு இஸ்ரேல் தற்போது இருந்து கொண்டிருக்கிறது.
இஸ்ரேலில் வந்து காசாவிற்குள்ள, குறிப்பாக இந்த நார்தன் காசாவில் கடுமையான போர் நடைபெற்று வருகிறது. தற்போது போர் பூமியாக இருப்பது ஜபாலியாவும் பைத்துல்லாஹியாவும் தான். ஜபாலியாவிலும் பைத்துல்லாஹியாவிலும் கடுமையான போர் நடைபெற்று வரக்கூடிய நிலையில, அங்குள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில, 43,000த்திற்கும் அதிகமான மக்கள் இறந்துவிட்ட நிலையிலையும், 1,03,000த்திற்கும் அதிகமானோர் காயம்பட்டு விட்ட நிலையிலையும், இன்னும் 10,000த்திற்கும் அதிகமானோரை பற்றிய நிலைமை என்ன ஆனது என்று அறியப்படாத நிலையிலையும், உணவு இல்லாமலும் தண்ணீர் இல்லாமலும் பஞ்சத்தில் அடிபட்டு அந்த மக்கள் மிகப்பெரிய நெருக்கடியிலும் கஷ்டத்திலும் இருக்கக்கூடிய நிலையிலேயும் தொடர்ந்து போரை நடத்தி வருகிறார்கள். இப்போ இஸ்ரேல் காசாவிற்குள்ள இஸ்ரேலிய ராணுவம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போராளிகளும் இருக்கிறார்கள் என்பதுதான் தற்போதைய செய்தியாக இருக்கிறது. எங்கெல்லாம் இஸ்ரேலிய ராணுவம் இருக்கிறதோ அவர்களை முன்னேற விட்டு இவர்கள் பின்னால் சென்று இஸ்ரேலிய ராணுவத்தை தாக்கி அழிக்கிறார்கள். காசாவில் தற்போது போரின் வேகம் கூடியிருக்கிறது. சிலர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு புரிய முடியவில்லை, இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் எப்படி நடக்கிறது என்று. நெத்தன்யாகு காசாவிற்குள்ள புகுந்து நாங்கள் ஹமாஸை அழித்து விட்டோம், இனி போர் முடிவுக்கு வந்துவிடும் என்று சொல்லக்கூடிய நிலையில அந்த காசாவிற்குள்ள தாக்குதல்கள் அதிகரித்திருக்கிறது. காசாவுக்குள்ள அதிரடிகள் அதிகரித்திருக்கிறது. மிகப்பெரிய அதிரடிகளை போராளிகள், ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகள் தொடர்ந்து காசாவுக்குள் நடத்தி வருகிறார்கள். பல இடங்களிலே காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் இருப்பது போல அவர்களை முன்னேற விட்டு எங்கிருந்து வருகிறார்கள் என்று சொல்ல முடியாத அளவிற்கு திடீரென்று பின்னால் தோன்றி இஸ்ரேலிய ராணுவத்தை அழிக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்துக்கு காசாவில் ஏற்படுகின்ற பாதிப்புகளில் 100% கூட இஸ்ரேல் செய்வதில்லை, வெளியே சொல்வதில்லை. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய ஒரு முன்னாள் ராணுவ தளபதி சொல்லும் போது சொல்கிறாரு, இந்த இஸ்ரேலுக்குள்ள உள்ள விஷயங்களை நம்ம ராணுவ ரீதியாக இனி முடிவு செய்ய முடியாது, இது அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தைகளை கொண்டுதான் செய்ய முடியும், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும். இன்னும் அந்த இஸ்ரேல் அந்த காசாவில போர் தொடருமையானால் எஞ்சி இருக்கக்கூடிய பணைய கைதிகளும் செத்துவிடக்கூடிய நிலைமைதான் ஏற்படும் என்று ஒரு இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தளபதி சொல்றாரு. மேலும் அவர் சொல்றாரு, நான் எனக்கு கிடைத்த நியூஸ் செய்திகளின் அடிப்படையில நான் அறிந்த வரையில இஸ்ரேலுக்குள்ள இந்த காசாவிற்குள்ள போராளிகளுடைய அந்த அண்டர் கிரவுண்ட் சுரங்கங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது, மிக மிக பாதுகாப்பாக இருக்கிறது. அதில் சேதப்படுத்தப்பட்டவைகளையும் அவர்கள் சரி செய்து விட்டனர். அவர்களுக்குள்ள ஏற்பட்ட இழப்புகளால் சில பேர் இறந்திருந்தாலும் புதிதாக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அவர்களோடு இணைந்திருக்கிறார்கள். அப்படி இணைந்திருப்பதனால தான் அவர்களுடைய அந்த போரின் வேகம் அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பிணக்குவியல் அங்கு அதிகரித்து வருகிறது என்று சொல்லக்கூடிய அவர், நாம் இஸ்ரேலில் போர் செய்கின்ற பொழுது அந்த இராணுவ முன்னாள் ராணுவ வீரர் சொல்றாரு, இஸ்ரேலில் அந்த காசாவில் நாம் போர் செய்து வருகின்ற பொழுது அங்கு சென்று சில இடங்களை பிடிக்கிறோம், பிடித்து விட்டு சரி இதை பிடித்து விட்டோமே என்று அடுத்த இடத்திற்கு நகர்கின்ற பொழுது அந்த நொடியிலேயே அப்ப ஹமாஸ் வீரர்கள் அல்லது இதர போராளி குழுக்கள் அந்த இடத்தை மீண்டும் பிடித்துக் கொள்கிறது. மீண்டும் பிடித்த இடத்தை நாம் திரும்பவும் பிடிக்க வேண்டுமேயானால் பல்லாயிரக்கணக்கான ராணுவ வீரர்களை குவிக்க வேண்டியது இருக்கிறது. அதுல பாதியை நம்ம இழக்க வேண்டியது இருக்கிறது. இப்படி அங்கு இது நம்ம பிடிப்பதும் கைவிடுவதும் அவர்கள் பிடிப்பதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் அங்கு செத்து சுண்ணாம்பாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய பிணக்குவியல்கள் காசாவில் அதிகம் அதிகம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி ஏற்பட்டுக் கொண்டிருப்பதனால்தான் ராணுவ பற்றாக்குறை தோன்றியிருக்கிறது. இவைகளையெல்லாம் நெதன்யாகுக்கு நாம் செய்திகளாகவும் கடிதங்களாகவும் சொல்லிவிட்டோம். ஆனால் நெதன்யாகு இது பற்றி எந்த பாடத்தையும் படித்துக் கொள்ளாமல் அந்த காசாவிற்குள்ள உள்ள அந்த பணைய கைதிகள் இனியும் போர் தொடர்ந்தால் கொல்லப்படும் நிலையில்தான் இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்ன பிறகு அந்த நெதன்யாகு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறான். ஒரு பணைய கைதியை பற்றிய செய்திகளை எங்களுக்கு சொல்பவர்களுக்கு அல்லது ஒரு பணைய கைதிகள் இருக்கக்கூடிய இடத்தை எங்களுக்கு காட்டித் தரக்கூடியவர்களுக்கு நாங்கள் செய்வோம், $5 மில்லியன் பரிசாக வழங்குவோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதே அவனுடைய கையாலாகாத தனத்தை காட்டுகிறது. அந்த நெதன்யாகு தன்னுடைய பணைய கைதிகளை மீட்கக்கூடிய நிலையில் இல்லை, அவனால மீட்க முடியாது என்பதைத்தான் ஒவ்வொரு அந்த இது ஒரு கைதியை பற்றிய குறிப்புகளை நமக்கு தந்தால் இந்திய மதிப்பில் ஒரு 41 கோடி ரூபாய் தருவோம் என்று அறிவித்திருப்பது அவன் இந்த போரில் தோற்றுவிட்டதை, பணைய கைதிகளை அவனால மீட்க முடியாது என்பதைத்தான் உணர்த்துகிறது என்று பல்வேறு மீடியாக்களும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாக்களுடைய வேகம் அதிகரித்திருக்கிறது. அவர்களும் கடுமையான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயீம் காசிம் அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரு செய்தியை சொல்கிறார்கள், எங்களுக்கு மத்தியில இரண்டே இரண்டு வாய்ப்பு தான் இருக்கிறது. ஒன்று என்ன செய்வதனாக்கா நாங்கள் என்ன செய்யணும் வந்து அதாவது தொடர்ந்து போர் செய்வது இல்லது சரணடைவது. இந்த ரெண்டு வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் சரணடைவது என்ற இழிவை நாங்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அந்த பேச்சுக்கே வாய்ப்பில்லை. தொடர்ந்து போர் செய்வோம். நாங்கள் இஸ்ரேல் என்ற காட்டு மிராண்டிகளோடு போரிட்டுக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரேலுக்கு உதவக்கூடிய அமெரிக்கா என்ற காட்டு மிராண்டிகளோடு நாங்கள் போரிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த போர் தொடரும். ஒன்று, நாங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக வேண்டும், அல்லது அவர்கள் ஒழிய வேண்டும். அவர்களை அழிக்கும் முறையிலும் இந்த போர் ஓயாது என்று யாரு ஹிஸ்புல்லாவுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய நயீம் காசிம் ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி அமெரிக்காவினுடைய ஓய்வு பெற்ற ஒரு முன்னாள் கர்னல் அவர் சொல்லாரு, அக்டோபர் 7 ஹமாஸ் வீரர்கள் பலஸ்தீன போராளிகள் நடத்திய தாக்குதல் நியாயமானது. அந்த தாக்குதலை நடத்துவதற்குரிய எல்லா உரிமையும் யாருக்கு இருக்கிறது? அந்த பலஸ்தீன போராளிகளுக்கு இருக்கிறது. இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு சக்தி, அந்த ஆக்கிரமிப்பு சக்தி அகற்றப்பட வேண்டும். அப்படி அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய எல்லா உரிமையும் பலஸ்தீன மக்களுக்கு இருக்கிறது என்று யாரு அமெரிக்காவுடைய ஒரு முன்னாள் கர்னல் தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இந்த பலஸ்தீன மண்ணிலே இந்த பலஸ்தீனத்தை பற்றி நம்ம சொல்லுகின்ற பொழுது அந்த மக்கள் சுதந்திரமாக என்ன செய்யறாங்க, யாருடைய நிர்பந்தத்திற்கும் கட்டுப்படாமல் தங்கள் பூமியை மீட்பதற்காக, தங்கள் நிலங்களை மீட்பதற்காக, புனிதத்தலமான பைத்துல் முகத்தஸை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமான ஒரு செய்தி என்னவென்றால், அவர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அவர்களுக்கு என்ன செய்யல, இந்த விஷயத்துல எப்படி உதவ வேண்டுமோ அப்படி உதவவில்லை. அந்த விதத்தில் இந்த நாடுகள் அவர்களுக்கு என்ன செய்கிறது, சதி செய்திருக்கிறது, அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது. அதைத்தான் அந்த ஹமாஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் சொல்றாரு, நாங்க இந்த சமுதாயம் எங்களுக்கு மோசடி, எங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு மோசடி செய்திருக்கிறார்கள். இது வரலாற்றில் இதற்கு முன்பில்லாத அளவிற்கு மிகப்பெரிய மோசடியை சந்தித்துக் கொண்டுதான் நாங்கள் செய்கிறோம், இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் என்று ஹமாஸுடைய தலைவர்கள் ஒருவரான ஹலீலுல் ஹையா தன்னுடைய ஒரு செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில், நேருக்கு நேர் நாங்கள் இஸ்ரேலிய படைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் நேருக்கு நேர் சந்தித்த அந்த பைத்துல்லாஹியாவிலும் ஜபாலியாவிலும் நேருக்கு நேர் நடக்கக்கூடிய போரில் பல இழப்புகளை இஸ்ரேல் ராணுவத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து இழப்புகளை அவர்கள் செய்றாங்க, வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜபாலியாவிலும் பைத்துல்லாஹியாவிலும் பல இடங்களிலே அந்த பூஜ்ஜிய தூரத்திலிருந்து இஸ்ரேலிய படைகளை நாங்கள் என்ன செய்கிறோம், கொண்டு வருகிறோம் என்ற செய்தியை, அவர்களை காயப்படுத்தி வருகிறோம் என்ற செய்தியை யாரு இந்த ஹமாஸ் ஒரு செய்தி குறிப்பில் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி நேற்றைய நான் சொன்னது போல ஒரு 1000த்திற்கு 10,000த்திற்கும் அதிகமான வீரர்கள் யாருக்கு இஸ்ரேலுக்கு தற்போது அவசர அவசிய தேவையாக இருக்கிறது. இதுல வந்து இந்த 10,000த்திற்கும் அதிகமான வீரர்கள் தேவை இருப்பதனால அந்த பழமைவாத இராணுவ பணியை செய்ய மாட்டோம் என்று சொல்லக்கூடிய பழமைவாத யூதர்களிலிருந்து இவர்களை இட்டு நிரப்புவதற்கு இஸ்ரேல் முயற்சிக்கிறது. ஆனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இராணுவ பணிக்கு என்ன செய்ய மாட்டோம், வரமாட்டோம், இராணுவ சேவை ஆற்ற மாட்டோம் என்று கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்திருப்பதனால அந்த பழமைவாத யூதர்களுக்கு எதிராக, அதாவது அந்த பழமைவாத யூதர்களுக்கு எதிராக இஸ்ரேல் அந்த ஹரேடி என்ற அந்த யூதர்களுக்கு எதிராக 1126க்கும் அதிகமான பிடிவாரண்டுகளை பிறப்பித்திருக்கிறது. அவர்களின் பாஸ்போர்டுகளை முடக்கி இருக்கிறது. அவர்களை கைது செய்ய துணிந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பயணம் செய்வதற்கு தடை விதித்திருக்கிறது. எங்க யூதர்களுக்கு ராணுவ பணிக்கு வரமாட்டோம் என்ற யூதர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு 1126க்கும் அதிகமான பிடிவாரண்டுகளை யூதர்களுக்கு எதிராக யூத அரசு பிறப்பித்திருக்கிறது. அது மாதிரி அவர்களுக்கு பயண தடைகளையும் விதித்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது.
அது மாதிரி இது போன்று அந்த இஸ்ரேல்ல வந்து பல்வேறு உள்நாட்டு குழப்பங்கள், அந்த உள்நாட்டு குழப்பத்தின் மூலமாக இஸ்ரேல் ஒரு பக்கம் சிதைந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய வரலாற்று ஆசிரியர் ஒருவர் சொல்றாரு, நான் இஸ்ரேல் ராணுவத்தில் முன்னால் பணியாற்றியவன், இது ஒரு இனவெறி, இஸ்ரேல் என்பது ஒரு இனவெறி கொண்ட நாடு என்றும் இஸ்ரேலை எதிர்க்கும் உரிமை பலஸ்தீனர்களுக்கு இருக்கிறது என்றும் அவர் என்ன செய்யறாரு, ஒரு பேட்டியில சொல்றாரு. அது மாதிரி அல் கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் வடக்கு காசாவில நிகழ்த்திய ஒரு ஆபரேஷன்ல 15 இஸ்ரேலிய வீரர்களை கொன்றிருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இது போன்ற பல்வேறு அதிரடி நிகழ்வுகள், அதிரடி செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அழிந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் சர்வதேச அளவிலும் அதனுடைய செல்வாக்கை இழந்து வருகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாக்களிடம் சிக்கியது சிதைந்து வருகிறது. ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய பல்வேறு தாக்குதல் மூலமாக தினம் தினம் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய வீரர்கள் செத்து மடிந்து வருகின்றனர் என்பதுதான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.